சாமி படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அதில் வர்ற பெருமாள் பிச்சை ஆறுசாமியோட வீட்டில் பாம் வச்சிருவாரு. அதை ஒரு இன்ஃபார்மர் மூலமாக தெரிஞ்சுக்கிற ஆறுசாமி அந்த பாம் வெடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு விடுறாரு. ஏன்னா அந்த வீடு வெடிச்சாதான் பெருமாள் பிச்சையை ஒரு எவிடன்ஸோட அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரீசன். அதுவும் இல்லாமல் தன்னோட ஒய்ஃபு தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு நினைப்பும். இந்த இடத்துல தான் ஆறுசாமியோட அப்பா ஊர்ல இருந்து இவங்க இருக்கிற வீட்டுக்கு வர்றாரு. பாம்பு வெடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆறுசாமிக்கு இந்த விஷயம் தெரியுது. ஸோ பதறி போய் வீட்டை நோக்கி போறாரு. டெலிஃபோன் மூலமா அவர் அலர்ட் பண்ணலான்னு பார்த்தா அவர் வீட்டில் வந்ததுலேருந்து நிறைய பேருக்கு டெலிஃபோன்ல பேசிட்டேன்றதுனால ஆறுசாமியால் அவரை ரீச் பண்ண முடியல. இந்த சமயத்துல கரெக்டாக அவர் டெலிஃபோன் வைக்கிற டயத்துல ஆறுசாமி கால் பண்றாரு. அப்போ இந்த விஷயத்த சொல்றாரு. பதறி போய் ஓடி வர்ற அவங்க அப்பா பாம்பு அடிச்சு இறந்து போறாரு. இந்த சுச்சுவேஷன்ல மக்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஆறுசாமி வண்டியில இருந்து வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கும்போதும் சரி, அவர் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போதும் சரி, ஐயோ கொஞ்ச நேரத்துல பாம்பு அடிக்கும் போது தயவு செஞ்சு ஓடிருங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி மக்களுக்குள்ள உருவாகும். இப்போ சர்ப்ரைஸ்னா என்னன்னு Mudhalvan படம் மூலமா பார்க்கலாம். சிஎம்மான புகழேந்திக்கு தன்னோட அப்பா அம்மா கூட இருக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப குறையுது. இருக்கிற கொஞ்ச நேரத்துல தவறு தன்னோட அப்பா அம்மா கிட்ட சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஒரு ஃபோன் வருது. சிக்னல் கிடைக்கலன்னு வெளியில வந்து பேசுறாரு. அவர் வெளியில வந்த அடுத்த செகண்ட் பாம் பிளாஸ்ட் ஆகுது. அப்போதான் தனக்கு வந்த காலில் கூட இந்த விஷயத்தை பத்தி தான் சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. இந்த மூமெண்ட் பேர் தான் ஷாக்கிங் மூமெண்ட், அதாவது சர்ப்ரைஸ் மூமெண்ட்.